பிரான்சில் ஏற்பட்ட கோர விபத்தில் பெண்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்ததுடன் ஒருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆறாவது பிராந்தியமான அல்ப் மரிடிம் பகுதியில் நேற்று காலை விபத்து ஏற்பட்டதாக போலீசார் கூறினர். A8 வீதியில் காலை 6:40 மணியளவில் கார் ஒன்று மத்திய முன்பதிவை கடந்து எதிர் திசையில் பயணித்த ஒரு வாகனத்தின் மீது நேருக்கு நேர் மோதுண்டது. எச்சரிக்கை கிடைத்தவுடன் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அவசர சேவைகள் அனுப்பப்பட்டுள்ளன. அவசர சேவைகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்ற போதிலும் மூவரை காப்பாற்ற முடியாமல் போயுள்ளதென போலீசார் தெரிவித்தனர். விபத்திற்குள்ளான வாகனத்தின் ஓட்டுநரின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது. அவர் உயிரிழந்த நிலையில் ஓட்டுநருக்கு நடத்தப்பட்ட சோதனைகளில் இரத்தத்தில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் உள்ளமை உறுதி செய்யப்பட்டது. உயிரிழந்தவர் 20 வயதுடைய இளைஞர் என தகவல் வெளியாகியுள்ளது. விபத்துக்குள்ளான வாகனத்தில் ஆல்ப் மரிடிம் பகுதியில் உள்ள ஒரு மருத்துவமனையில் செவிலியர்களாக பணியாற்றிய 33 மற்றும் 34 வயதுடைய இரண்டு பெண்கள் உயிரிழந்தனர். அவர்கள் இருவரும் இளம் தாயார் என தெரிய வந்துள்ளது. மோதிய வாகனத்தில் இருந்த 18 வயது இளைஞரும் படுகாயமடைந்தார். அவரும் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ளார். போதைப்பொருள் பயன்பாடே விபத்திற்கு காரணமாக இருக்கலாம் என போலீசார் கூறினர்.